ஏய், இங்க வாங்க. என்ன ஆளை பார்த்து எப்படி இப்படின்ட்டு போற? ஆ? இந்த மேட்ச்ல என்ன வேலை பண்ணிட்டு இருக்க?
என் வேலையை பாத்துக்கிட்டு இருக்கேன்.
உன் வேலையை பாக்குறியா? அடுத்தவன் பேஸ்ட் எடுத்து அடிக்கிறது தான் வா வேலையா?
அடுத்தவன் ஆமா, என் இடத்துல இருந்த பேஸ்ட விளக்குனேன்.
காலையில பல்லு விளக்குனியா? யார் பேஸ்ட்ல விளக்குன? உன் இடத்துல இருந்தாலும் பேஸ்ட் அவனு தானே.
அவன் பேஸ்டா இருந்தாலும் என் இடத்துல இருந்துச்சு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் Comedy.
உன் இடத்துல இருந்தாலும் பேஸ்ட் அவனு தானே.
பேஸ்ட் அவனதா இருந்தாலும் என் இடத்துல தானே இருந்துச்சு.
நான் சொல்றது உனக்கு புரியுதா புரியலையா?
நான் சொல்றது உனக்கு புரியுதா புரியலையா?
ஐயோ,
நான் சொன்னா கேட்க மாட்டியா?
நான் சொன்னா நீ கேட்க மாட்டியா?
முடியல முடியல.
என்ன இருந்தாலும் பேஸ்ட் அவன் தானே. அடுத்தவங்க பொருள் எடுத்து தப்பு தானே.
ஆமா.
அதுக்கு பேர் என்ன தெரியுமா?
என்ன?
களவு.
களவா?
ஒரு பழமொழி தெரியுமா உனக்கு?
என்ன?
களவையும் கற்று மற.
களவையும் கற்று மற.
ஆ, களவையும் கற்று மற.
களவையும் கற்று மற.
ஆ, புரியுதா?
ரைட்லா ரைட்டு.
டேய், டேய், கரிசல் கரிசல் கரிசல், என் போனை பாத்தியா? போனை காணோம்டா. என் போனை பாத்தியா? காட்டு, போனை காட்டு. டேய், நேத்தானே உனக்கு நான் சொன்னேன்.
நீங்க தானே சொன்னீங்க களவையும் கற்று மரன்னு சொல்லி, அதான் களவாடிட்டேன்.